ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன குழம்பு வைக்க போகிறோம்னா சுவையான சிம்பிளான டேஸ்டியான கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். கருவாட்டு குழம்பு நார்மலாக வெறும் கருவாடு மட்டும் போடுவோம். ஒரு சிலர் வந்து தட்டைப்பேரோடு சேர்த்து கருவாடு போடுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காவோட சேர்த்து செம்ம டேஸ்டியான கருவாட்டு குழம்பு அம்மா ஸ்டைலில். அந்த காலத்துலலாம் இந்த கருவாடு தொக்கு வந்து கேப்பக்கூழும் கஞ்சிக்கும் சேர்த்து சாப்பிடுவாங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா. அந்த கருவாட்டு தொக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம், சோம்பு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தோட பூண்டையும் சேர்த்துக்கோங்க. கருவாட்டு குழம்புனாவே பூண்டு தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் தான், பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் கருவாட்டு குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ வந்து சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூனு ஆட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு கருவாட்டு குழம்பு தொக்கு தான், நம்மளுக்கு வந்து தொக்கு தான் வேணும். ஸோ அதனால் குழம்பு மாதிரி வேணாம். தொக்கு வேண்டதுக்கு நம்மளுக்கு வந்து மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும், மல்லித்தூள் ஜாஸ்தியாக போட்டாவே நம்மளுக்கு வந்து கெட்டி கொடுக்கும் குழம்பு. ஸோ நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூனும் யூஸ் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் மல்லித்தூள் போட்டு நல்லா உப்பு எல்லாத்தையும் உப்பு கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கருவாடு யூஸ் பண்ணாலும் கருவாடில் உப்பு இருக்கும். ஸோ நம்ம உப்பு கொஞ்சமாக போட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதனால் நிறைய ஃபஸ்ட்டே நீங்கள் உப்பு ஜாஸ்தியாக போட்டுற வேணாம். உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு புளி வந்து கரைச்சி வச்சுருப்போம். அந்த புளி கரைசலை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி வற்றிரும். கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறம் கருவாடு போட்டுடலாம். கொஞ்சம் ஸ்டார்டிங்லேயே கருவாடு போட்டோம்னா நம்மளுக்கு கருவாடு வந்து பிரிஞ்சிரும். ஸோ அதனால் கொதித்ததுக்கப்புறம் கருவாடு போட்டால், ஏன்னா கருவாடை உடனே குக் ஆயிரும். நம்ம கருவாடு போட்டு நல்லா வத்துனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான கருவாட்டு குழம்பு, டேஸ்டியான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிரும். சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சுடு சாதத்தில் இந்த கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் சாதத்துக்கு கூட யூஸ் பண்ணலாம். இல்லை கேப்பக்கூழ் செஞ்சு அது கூடயும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இல்லை கஞ்சி இருந்துச்சுன்னா அதோட டேஸ்ட் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுமா? சிம்பிளாக சமைக்கணுமா? ஈஸியாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.